சார், இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா. Thank you, sir.
வரலாற்று நாயகனாக இந்த சமுதாயத்தை கட்டி காக்கின்ற பீஷ்மராகவும் பல்வேறு IAS நான் தனித்த தேவையால் 13 மணி நேரம், ஒரு நாளைக்கு 13 மணி நேரம் படித்து, IAS 13 மணி நேரம் படித்து IAS ஆஃபீஸராகி ஒரு சமுதாயத்தை வரலாறு படைக்கின்ற மாண்புமிகு சேர்மன் ஜெயராமன் அவர்களுக்கு என்னுடைய பணிவான கனிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 15 ஆண்டு காலமாக இத்தகைய விழாவை சீரும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்ற இந்த தலைவர் சோமநாதன், செயலாளர் ஆனந்தபாபு மற்றும் இந்த பொறுப்பாளர் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அவர் ஐயா ஜெயராமன் முன்பது பேச எனக்கு தயக்கமாக இருக்கிறேன். ஏனென்று நான் முதல் முதலில் இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்த மாணவர்கள், மாணவிகளை நீங்கள் வெற்றி பெற்ற 10வதுலோ 10th 12th pass பண்ணதுக்காக, நல்ல மார்க் வாங்கினதுக்காக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் உங்களுக்கு ஊக்குவியாக இருந்த பெற்றோர்களை நான் பாராட்டுகிறேன், வரவேற்கின்றேன். அவர்கள் இல்லை என்றால் நீங்கள் இல்லை.
ஆனால் 10வது படித்து விட்டோம், 12வது படித்து விட்டோம் என்றால் முடிந்ததா? இல்லை, இதுதான் ஆரம்பம். இங்கே பல்வேறு எல்லாம் சொன்னார்கள், படிப்பு படிப்பு, படித்தால்தான் முன்னேறும். ஏனென்றால் பொருளாதார வளர்ச்சி என்று சொன்னால் படித்தால் பல்வேறு நிலைகளில் உலக அளவிலோ எங்கே வேணாலும் செல்லலாம். பொருளாதாரத்தான் குடும்பம் நன்றாக இருக்கும். நாம் முன்னே வந்து ஒரு குறுகிய வட்டத்தில் இருந்தோம். நம் வன்னிய சமுதாயத்துக்கு விசேஷத்துவத்தில் இருந்து இங்கே போன்றவர்களெல்லாம் சாதித்து மேலே வந்திருக்கின்றார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 7.5 என்ற ஒரு வார்த்தை இருக்கு. ஜீரோக்கு வேல்யூ கண்டுபிடித்தார்கள். 7.5னா என்ன அப்படின்னு சொன்னால் அதனுடைய வரலாற்று சொந்தக்காரர் இந்த செங்கல்வாரா நாயக்கனுடைய சேர்மன் நீதிபதி பொன் கலையரசன் அவர்கள். அது என்ன 7.5 என்றுனா, மெடிக்கல் சீட்டு படிக்க சொல்ல, மெடிக்கல் சீட்டுன்னா நார்மலாக ஒரு சீட்டு கிடைக்கணும்னு சொன்னால் 1 கோடி ஆகும். நீ மார்க்கு 200க்கு 200 இருக்கணும். 199 கட் ஆஃப் வச்சாதான் கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கும். அப்புறம் நீட்டு ஸ்டூடெண்ட் அப்பேற்பட்டவங்களுக்கு வந்து இந்த அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு இத்தனை சீட்டு ஒதுக்கணும் அப்படின்னு சட்டத்தை ஏற்றப்பட்டு அரசாங்கம் எடுக்கப்பட்டு 7.5 இது வரைக்கும் கிட்டத்தட்ட 357 மருத்துவ மாணவர்கள் வந்து அரசு செலவில் டாக்டராக படித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணகர்த்தா வந்து பொன்கலை அரசன் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, even for engineering also, even for engineering also 7.5% வந்து படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் அவன் வந்துட்டு போனங்க ஹாஸ்டல் ஃபீஸு, ஹாஸ்டலு, சாப்பிட்றதுக்கு, படிப்பு டியூஷன் ஃபீஸு, எக்ஸாம் எழுதுறதுக்கு எல்லாத்தையும் அதை கொடுக்குறாங்க. அரசாங்கம் முடிவு இன்ஜினியரிங் காலேஜ். இப்போ நாம் என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணுன்றதான் ஒரு கேள்வி. எனக்கு நானும் பேசினேன், மற்றவங்களாம் பேசிட்டாங்க சமுதாய பற்றி. உயர்கல்வியில் என்றது என்ன, இப்போ படித்த அடுத்த நிலைமை என்ன அப்படின்ட்டு பார்க்கும்போது 10th படித்தோம். 10th படித்தவங்க என்ன பண்ணலாம், மார்க் இப்போ வந்து அடுத்தல பார்த்தா 200க்கு 200க்கு வாங்கினான், 200க்கு 200, 191 மருத்துவம். அடுத்த நிலையில் இருக்கின்ற சொன்னால் இன்ஜினியரிங் காலேஜ் தான். ஒரு இந்திய நாட்டின் பொருளாதாரம் வந்து இன்ஜினியர்களால் உருவாக்கப்பட்டது. 1990 காட் சிஸ்டம் சொல்ல ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு அதாவது பல நாட்டுக்காரன் நம்ம ஊருக்கு வர்றான், நம்ம ஊர்ல அங்கே போகலாம், உற்பத்தி செய்யலாம், வேலைகளை கொடுக்கலான்றது கொடுக்குது. அதெல்லாம் நம்மளோட பொருளாதாரத்துக்கு இன்ஜினியரிங்கு வரலாம் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் இன்ஜினியரிங்காக இங்கே வந்திருக்கோம். அது என்ன இன்ஜினியரிங்கு, இதில் என்னன்றது ஒரு பொருளை ஒரு பொருளை ஒரு that is in the raw form, conversion in one form and get into food product. அது இங்கிலீஷில் தமிழில் எப்படி சொல்லணும்னா, ஒரு சாதாரண அரிசியாக இருக்குது, அதை தோசையாக ஆக்குறோம். அந்த எப்படி தோசை ஆக்குறோம்? ஊற போட்டு ப்ராசஸ் செய்து பண்ண அந்த ப்ராசஸ் தான் இன்ஜினியரிங் ப்ராசஸ். இந்த மாதிரி ஃபேன் ஓடுதுன்னா எப்படி ஓடுது? தட்டினா கரண்ட்டு சுவிட்சு போட்டால் ஃபேன் ஓடுமா? அந்த கரண்ட்டு எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறது, அது எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து உற்பத்தி ஆகுதா இன்ஜினியரிங். இங்கே நான் இங்கே பேசி கொண்டிருக்கின்ற நான் பேசுகிறது வாய்ஸில் வந்து இதை ஆம்ப்ளிஃபை பண்ணி சொல்கிறது எலக்ட்ரானிக்ஸ். அதெல்லாம் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னவோ சொல்கிறாங்க. அது என்ன ஆர்டிஃபிஷியல் ரோபோட்டிக்னா, நான் சொல்கிற டேப் ரிகார்டு, அந்த காலத்தில் டேப் ரிகார்டெலாம் இருக்கும், சுவிட்சு போட்டோன்னு வச்சு அதை பாட்டி பாடும். அதே மாதிரி ரோபோட்டிக்கில் மண்ணில் உள்ள ப்ரோக்ராம் போட்டோன்னு வச்சுக்கோ, அப்படியே நடக்கும், அப்படியே போகும், அப்படியே நடக்கும், அப்படியே போகும். வீட்டுக்கு போனோம்னா ஃப்ரிட்ஜில் இருந்தால் இது எடுத்துட்டு வான்னா ப்ரோக்ராம் போட்டோன்னா ஃப்ரிட்ஜில் போயிட்டு பால் பாக்கெட் எடுத்து வரும், இல்லை பைய எடுத்து போயிட்டு அது ஒரு நாய், ரோபோ நாய் போடுவாங்க, அது போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து ரோபோ ப்ரோக்ராம் போட்டு வச்சுருக்கிறோம். ஆனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் 2009இல் நான் ஜப்பானுக்கு சென்றிருந்தோம். ஜப்பானுக்கு சுற்றுலா சொல்ல அப்போ ஒரு உள்ள போயிட்டுன்னா அப்போ நாங்களாம் அந்த பெண்கள் பக்கமே போக மாட்டோம், ஏன்னா பெண்கள்லாம் பயம்னு சொல்லிட்டு. அங்கே ஒரு பொம்மை மாதிரி, பெண்கள் பொம்மை மாதிரி இருந்தது. கிட்ட போயிட்டு நின்னோம். கிட்ட போயிட்டு நின்று சும்மா அது தட்டி பார்த்தா don't touch means, don't touch means. 2009. அதாவது இனிமேல் நாங்கள் வாத்தியாருங்க தேவையே கிடையாது. அதே வந்து ஹியூமன் எப்படி மனிதருக்கு ஆறு அறிவு இருக்கின்றதோ, உங்களை பார்க்கின்ற உங்கள் அசைவுகளை உங்களை உணர்வுகளை உட்கொண்டு அதுக்கு பதில் சொல்லுவோம். இப்போ நான் இங்கே பேசுகிற ரொம்பனா அதே ப்ராசஸ். இனிமேல் வாத்தியாரே தேவையில்லை. That is humanoid robot என்று சொல்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த தொழில்நுட்பம் இருக்கு. இப்போ டேட்டா சயின்ஸ் என்று சொல்கிறாங்க. என்ன டேட்டா சயின்ஸ்னா, நம்ம இதில் தண்ணி போடுறோம், இதெல்லாம் இதில் தண்ணி வைக்கிறோம். பெரிய பாட்டில் இருந்தால் இதில் அரை லிட்டருவாங்க, பெரிய பாட்டில்னா 1 லிட்டருன்னுவாங்க, இன்னும் பெரிய பாட்டில்னா 2 லிட்டருன்னுவாங்க, அப்புறம் 5 லிட்டரு. ஆனால் பெரிய பானை ட்ரம்மில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் போனால் தொட்டியில் வைப்பாங்க, தொட்டியில் வைப்பாங்க. ஆனால் ஒரு தகவல் ஒரு மாற்றங்கள் தெரிவிக்குன்னா எவ்வளோதான் ஸ்டோர் பண்ண முடியும்? மெசேஜ் தகவல் பரிமாற்றம் பண்ணுற நைட்டில் சின்ன சிப்ஸில் அவ்வளோ டேட்டாஸும் அவ்வளவும் அனுப்பி தான் சயின்ஸ். இப்போ நம்ம போகிறோம் ஒரு சின்ன சிப்பில் போகிறோம், அது வந்து உலகத்தளவில் எத்தனை பேர் யூஸ் பண்ணுறான், எத்தனை பேர் தகவல் தர்றான், ஒரு நாளைக்கு எத்தனை மெசேஜ் பாஸ் பண்ணுறாங்க, அந்த டேட்டா ஸ்டோர் பண்ணுறது டேட்டா சயின்ஸ்.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு இது இருக்குது. எதை படித்தால் எது வரும்னு தான் பார்க்கணும். உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை பார்க்கணும். உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை பார்க்கணும். சரி, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணால் கம்ப்யூட்டரைசேஷன் தான் நம்ம பார்க்குறோம், தொழில்துறைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது என்னென்ன நடக்குதுன்னு தெரியாது. அதுக்குன்னா நுணுக்கமான நியூட்ரான்ஸு மூமெண்ட்ஸ், எலக்ட்ரான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் படித்து வச்சு இருக்கணும். இப்போ மெக்கானிக்கல் நேராக பார்க்குற பிடிச்சி இழுக்கிறோம், ஸ்டெப் ஏறுறோம், பண்ணுறோம். இந்த பில்டிங் கிட்ட டொப்புன்னு கீழே வந்துட்டா மேலேன்னா சிவில் என்னமோ ஒவ்வொன்றும் ஒன்று இருக்குது. ஆனால் இன்றைய நிலவரம் வந்து artificial intelligence, data science, computer science, electronics எல்லாம் ஒவ்வொரு பிரிவுக்கு ஒவ்வொரு ரேஞ்சஸ் வருது. இப்போ நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பண்ணால் ஒரு வருஷம் 10 lakhs per annum முதல்ல கொடுக்குறாங்க. இது கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணால் 8 லட்சம் சொல்கிறாங்க, செலவுன்னு 6 லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு கம்பெனிக்காரன் படித்தவன் 6,000 கொடுக்குறான். ஆனால் அதை நீங்கள் செயல்படுத்திக்க வேண்டும். ஆனால் அதே வந்து மேற்கொண்டு படிச்சோம்னா மேற்கொண்டு பண்ணால் வருஷத்துக்கு 22 லட்சம் 30 லட்சம்னு வரும். இங்கே சார் படித்த பிறகு கவர்மெண்ட் வந்து டிகிரி முடிச்சோம்னா but is a continuous process. 4 ஆண்டுகள் படித்தால் 40 ஆண்டுகள் சுகமாக வாழலாம். ஆனால் 4 ஆண்டு படித்து வெறும் பிஏ மட்டும் முடிக்காமல் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஐஏஎஸ் எக்ஸாமினேஷன் கவர்மெண்ட்டில் அதிகாரமாக இருக்கலாம். அதெல்லாம் இப்போ இன்னொன்று அடுத்தது ஐஏஎஸ் ஆஃபீஸில் அதில் கிட்டத்தட்ட பயன் இருக்குது. ஐஎஃப்எஸ் இது நிறைய இருக்குது, ஃபாரின் சர்வீசஸ் எல்லாம் இருக்குது. சரி, அது வேணால் அடுத்து குரூப் ஒன் சர்வீசஸ் போனால் அதிலும் வந்து பல வேலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணால், அப்புறம் எம்பிஏ வந்து அந்த கேட்டுன்னு இருக்குது. ஆல் இந்தியா லெவலில் ரேங்க் 98% எடுத்துட்டு கேட்டில் செலக்ட் ஆகிட்டு SP Jain Institute of Management போட்டு அங்கே வந்து டாடா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீசஸ் செலக்ட் ஆகிட்டான். டாடா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வேர்ல்டு லெவலில் இருக்குது. எங்கேயும் மேலே மேல் லெவலில் படிக்கிறான். அவனே எல்லாம் கொடுத்துட்றாங்க, அவனே இது பண்ணிடுறாங்க. அதனால் படிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. ஆனால் நீங்கள் தான் படிக்கணும். பிரின்சிபால் சொன்னது போல் படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். சரி, படிக்கிறதுக்கு எப்படி சார் எனக்கு எல்லாம் வசதி இருக்கு இல்லையா? எங்கே நாங்கள் எங்கே சார் ஐயா சொன்னது போல் அந்த காலில் வந்து படிக்கிறதுக்கு நான் வழி சொன்ன இல்லைன்னாங்களா? செங்கல்வாரா நாயக்கர் காலேஜ் 150 ஆண்டு காலத்துக்காக முன்னர் வல்ல நாயக்கரால் உருவாக்கப்பட்டது. அவர் தான் யாராவது தங்கணும்னா அந்த பக்கம் போனோன்னா தங்கத்துக்கு இலவச விடுதி கொடுத்தாரு, சாப்பாடு போட்டு விட்டு அவர் தான். அவரால் உருவாக்கப்பட்ட கிட்டத்தட்ட 10 காலேஜ் இருக்குது. ஐயாவுக்கும் தெரியும் நிச்சயமாக. அது வந்து செங்கல்வார சொத்துன்றது கிட்டத்தட்ட பல பல ஆயிரம் சொத்துக்களை உடையது. ஆனால் இந்த குரூப்பில் வந்து 10 இன்ஸ்டிடியூஷன் இருக்குது.
இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, பாலிடெக்னிக்கு நீங்கள் யாரும் பிஎட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, பாலிடெக்னிக் இருக்குது, ஐடிஐ இருக்குது, அப்புறம் வந்து பிஎட் ஐடிஐ இருக்குது, ஆர்ட் காலேஜஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஆர்ட் காலேஜஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது, அப்புறம் வந்து மிடில் ஸ்கூல் இருக்குது, அப்புறம் அப்பா அம்மா இல்லாததுக்கு ஆர்ஃபனேஜ் ஸ்கூல், இந்த மாதிரி 10 வகையான, அப்புறம் சித்தா இருக்குது, இந்த மாதிரி பல இருக்குது. அதுக்கு முத்தாய்ப்பாக பார்க்கும்போது ஐஏஎஸ் அகாடமியும் இருக்குது. இன்றைக்கி கூட பேப்பரில் போட்டிருக்கு. நம்ம மாணவர்கள் போன்ற இப்போ கூட லாஸ்ட் இயராக தொடங்கினாங்க. அதில் வந்து செலக்ட் பண்ணி ஒரு 4 மாணவர்கள் அவங்களுக்கு இலவசமாக தங்கி படிக்கிறதுக்கு, அவங்களே படிக்கிற வேலை தான், தங்கிறதுக்கு சாப்பாடு போட்டுன்னு செங்கல்ராயன் பொறுப்பேற்று 4 பேர் குரூப் 1 சர்வீசஸில் குரூப் 2 சர்வீஸில் செலக்ட் ஆகிருக்காங்க. இது வந்து ஐஏஎஸ் இந்த மாதிரி இருக்கா. இவங்களுக்கு என்ன படிக்கணும் வாங்க, நாங்கள் ஆலோசனை சொல்கிறோம். இந்த பையனுக்கு இப்போது எனக்கு வந்து இட்லி பிடிக்கும், அவருக்கு உப்புமா பிடிக்கும், அம்மாவுக்கு வந்து பூரி பிடிக்கும். நான் செய்கிறதான்னு சொன்னேன்னா பையன் படிக்க மாட்டான். பையன் அப்புறம் என்ன பண்ணுவான், என் ஃப்ரெண்டுக்கு பிடிக்குது உனக்கு என்ன பிடிக்குதுன்றது பார்க்கும்போது நீ என்ன பண்ணுங்க, உன் பிள்ளை பையன் என்ன சொல்கிறான் அது கேட்கணும். ஃப்ரெண்டுலாம் எங்களை போன்ற ஆசிரியர்கள் பெருமக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த குதிரை ஓடும், இவன் இதை படித்தால் நன்றாக வருவான், இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா நல்லா வருவான், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மின்சாரம், அது என்ன மின்சாரம்ன்றாங்க, எலக்ட்ரிக்கல் அந்த எலக்ட்ரானிக்ஸ் கம்பைன்டு வருது, அப்புறம் மெக்கானிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மெக்காட்ரானிக்ஸ், இப்போ எல்லாம் பார்த்தா எல்லாமே கம்பைண்டாக தான் வரும். எது எதெல்லாம் பேசிக்கலி மெக்கானிக்கலாக உங்களுக்கு இந்த சூஸ் பண்ணுங்க, அதை சூஸ் பண்ணுங்க, அதை சூஸ் பண்ணுங்க. எல்லாரும் ஆற்று மண்ணை சொல்கிற மாதிரி நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு, அப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணா உனக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமை. ஃபார் எக்ஸாம்பிள் அதுதான் மேத்ஸ் நல்லா இருப்பான், மேத்ஸ் நல்லானா அவன் கணக்கு போட்டுக்கு கால்குலேஷன் போடுவான். அப்போ சயின்ஸுன்னா சயின்ஸுன்னு வேறு குரூப்பு போடுவோம். அந்த கட் ஆஃப் மார்க்கை போட்டு நாங்கள் இது சொல்லுவோம். அதுக்கு எங்களுக்கு செங்கல்வராய நாயக்கர் காலேஜ் நல்லா இருக்கு. இதில் முக்கியமான என்ன, இந்த காலேஜில் ஏன் சேர்க்கணும்னு அப்பாயின்மெண்ட் சொன்னால் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் முதல் நிலை பட்டதாரிகளுக்கு ஸ்காலர்ஷிப் பெற்றுக் கொடுக்கிறோம். அது இல்லாமல் கிட்டத்தட்ட 1,06,00,000 வந்து வள்ளல் ஸ்காலர்ஷிப்பை வந்து மாணவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் இப்போ நம்ம இதில் கட் ஆஃப் மார்க்குன்னா 4 வருஷமும் ஃப்ரீ. ஹாஸ்டலில் தங்கினா அவங்க சாப்பிட்றதுக்கு மட்டும் நீங்கள் கட்டணும் தவிர அப்போ வந்து அக்காமடேஷன்ஸு ஃப்ரீ. இது அந்த மாதிரிக்க ஒன்று சொல்கிறாங்க. அது இல்லாமல் we have found a strong placement team. Placement team நிறைய வச்சுருக்கோம். பிளேஸ்மெண்ட் கிட்டத்தட்ட 29 MOU போட்டிருக்கோம். MOU போட்டு நிறைய மாணவர்களை நாங்கள் பிளேஸ்மெண்ட் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போ முத்தாய்ப்பாக ட்ரோன் டெக்னாலஜி என்று சொல்வார்கள். ட்ரோன் டெக்னாலஜிகள் நாங்கள் ரீசெண்டாக ஒப்பந்தம் போட்டுருக்கோம். நம்ம கல்லூரியில் ட்ரோன் டெக்னாலஜி சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் அங்கீகாரப்பட்ட ஆர்கனைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்து ட்ரோன் அந்த காலத்தில் நம்ம பட்டம் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ ட்ரோன் இங்கே உக்காந்துட்டு ஒரு பட்டன் ஹெலிகாப்டர், சின்னதாக ஹெலிகாப்டர் மாதிரி பொம்மை மாதிரி போய் அந்த ஏரியாவில் அக்ரிகல்ச்சரு சரி, இந்த ஏரியா சரி, டிராஃபிக் கண்ட்ரோலு எல்லாத்தையும் பண்ண இந்த ட்ரோன் டெக்னாலஜி அது எங்கள் காலேஜில் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலே நாங்கள் தான் எங்கள் கல்லூரி ஒப்பந்தப்பட்டுருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் துவங்க இருக்கின்றோம். உங்கள் மாணவர்கள் ட்ரோன், இந்த ட்ரோன் டெக்னாலஜி படித்தா உங்களுக்கு அதுக்கு தனியாக கோர்சஸ், அதுக்கு தனியாக சம்பளம் வரும். இன்னும் பல்வேறு எய்டட், அதான் சப்போர்ட்டிங் கோர்சஸ் இருக்குங்க. இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் எல்லோருக்கும் இன்டர்ன்ஷிப் கொடுக்குறோம், எல்லோருக்கும் இன்டர்ன்ஷிப் கொடுக்குறோம். அப்புறம் நீ ஏதாவது டேலண்ட் பண்ணால் அதை கவர்மெண்ட்டில் ஸ்கீம்ஸ் இருக்குது. 10,000 5,000 10,000 Tamil Nadu State Council of Science and Technology இருக்குது. அதை பண்ணேன்னு வச்சுக்க, அதை பண்ணேன்னு வச்சுக்க, நீ இந்த ஐடியா கொடுத்தீங்கன்னு வச்சுக்க, அந்த ஐடியா வந்து நாங்கள் என்ன பண்ணுறோங்க, அந்த ப்ராஜெக்ட் ஃபண்டு கொடுக்குறாங்க. இது பண்ணால் பேட்டன்ட் ஆகிடுங்க. பேட்டன்ட் ஆகிக்கிட்டு அதில் ஸ்டோர் பண்ணிட்டோம்னா ஃபாரின்காரன் வாங்கிக்கிறான். இப்போ ஏடிஎம்ல பணம் இருக்குது இல்லையா? ஏடிஎம்ல பணம் இருக்குது, சிப்பு போட்டால் பணம் எடுக்கிறோம். அந்த மாதிரி உங்களுடைய மூளையை வந்து க்ளவுடு சர்வர்னு சொல்கிறாங்க. க்ளவுடு சர்வரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நீ உனக்கு என்ன உன்னோட ஸ்பெஷலைசேஷன்னா 10th முடிச்சுக்கிறா, +2 முடிச்சுக்கிறா, +2வில் நீயும் 60 மார்க்கு, அவனும் 60 மார்க்கு, இவனுக்கும் தமிழ் தெரியுது, ஹிந்தி தெரியுமா? நான் ஹிந்தி ராஜஸ்தானில் போனால் ஹிந்தி தெரியுமான்னு கேட்பான். சரி, ஹிந்தி சார், இந்த இது கிரேன் ஆப்ரேட் பண்ண தெரியுமா? வேறு என்ன ப்ரோக்ராம் தெரியுமா? ப்ரோக்ராம் தெரியுமா? எல்லாரும் வந்து ஃபோன் வச்சுருக்கிறீங்களா? எல்லாரும் ஃபோன் வச்சுருக்கீங்க. அது எப்படி பயன்படுத்தின்னு தெரியாது. ஆனால் சும்மா ஆன் பண்ணி இருப்பாங்க, ஆன் பண்ணிங்க கேம் பண்ணுங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ஆண்ட்ராய்டு சிஸ்டம் எப்படி ஒர்க் பண்ணுறது, அந்த ஆண்ட்ராய்டு நீங்கள் எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும், இமெயில் எப்படி, வெப்சைட் எப்படி டெவலப்மெண்ட் பண்ணணும், வெப் டிசைன் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் அந்த ஆங்கிளில் பார்க்கணும். அந்த ஆங்கிளில் பண்ணால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கு சாஃப்ட்வேர் தனியாக இருக்குது. என்ன முகம் வந்து அலங்காரம் பண்ணால் அதுக்கு ஒரு ஒப்பனை இருக்குது, உடம்பு லெவலில் பண்ணாலும் அது இருக்கு, டிசைன் பொறுத்தவரை அது இருக்குது, வெப் டிசைன், சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், அந்த மாதிரி சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டரு, இதை பார்த்துக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் வேரியஸ் கேட்டகரி அதில் உங்களுக்கு இருக்குதான் இருக்குது. அதை நாங்கள் என்ன பண்ணோம், இந்த திறமை நாங்கள் கொடுப்போம், லேபில் கொடுப்போம், ப்ராஜெக்ட் கொடுப்போம். இது செஞ்சாலும் இது வரும். ஆனால் மற்ற காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே சேர்த்துட்டு போய் ஆக்கிடுவான். ஆனால் இது இந்த கல்லூரி நடத்தி விட்டது 9 பேர் இருக்கின்றாங்க. ஒரு ஜட்ஜி அவர்கள் ஏதோ தவறு செய்தால் தண்டிச்சுவாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கின்றாங்க, ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி இருக்கின்றாங்க.
ட்ரஸ்டி மெம்பர்ஸாக இருக்கிறாங்க, செக்ரட்டரியும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருக்கிறாங்க, அப்புறம் லாயர்ஸு, அப்புறம் கான்ட்ராக்டர்ஸு, ஒவ்வொருத்தரும் 9 பேர் அவர்கள் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆதலால் இது வெளிப்படையாகவும் அரசின் கட்டுப்பாட்டுக்குள் அரசின் என்ன சொல்லுகிறாரோ அதை செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அது இதில் வருமானம் வரைக்கும். ஏனென்றால் நான் சேர்மன் ஃபார் SFP committee, Tamil Nadu ஃபுல்லாக 500 காலேஜ் நான் கண்ட்ரோல் வச்சுருக்கேன். அப்போது உங்களோட வாங்கிட்டு அதிகமாக வாங்கினா அது ஹையர் செகண்டரி காலேஜே க்ளோஸ் பண்ணுற மாதிரி அதிகாரம் இருந்தது. ஆனால் இங்கே வந்து கவர்மெண்ட்டு 50,000 ஃபீஸ் சொல்கிறாங்கன்னா இந்த ஃபீஸு கவர்மெண்ட் என்ன ஃபீஸ் சொல்கிறாங்க அந்த ஃபீஸு தான் இருக்கணும். சில நேரங்கள் ஒரு சில பிரச்சனைகள் பணம் கட்ட இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் மேலிடத்தை சொல்லி கொஞ்சம் கட்டி உனக்கு ஒரு தவணை முறைக்கு ஏற்பாடும் பண்ணோம். நாங்கள் பர்மனெண்ட் எல்லாத்தையும் அப்புறம் பர்சனல் கவுன்சிலிங் இது பண்ணுறோம். எல்லாருக்கும் இந்த கல்லூரி சரியான இடம் என்பதை நான் ஒரு இயக்குனர், டைரக்டர் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இயக்குனரையும் எல்லாம் இருக்கிறனால அதை பார்த்து இன்ஜினியரிங் காலேஜில் இந்த கல்லூரி தகுதியாகும். ஆனால் படிப்பதோ உங்கள் வேலை, படிப்பதோ உங்கள் வேலை. நீங்கள் படிக்கவில்லை என்று சொன்னால் படிப்புக்கேற்ற மாதிரி தான். இப்போ ட்ரெயின் ஒன்று போயினுக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது, ஃபஸ்ட் ஏசி இருக்குது, செகண்ட் ஏசி இருக்குது, தேர்ட் ஏசி இருக்குது, ஸ்லீப்பர் இருக்குது, தேர்ட் ஸ்லீப்பர் இருக்குது, செகண்ட் ஸ்லீப்பர் வந்துடுவான், ஓவர் ஜென்ரல் கோட்டாலாம் இருக்குது. நீ காசு அதிகமாக கொடுத்தா ஃபஸ்ட் ஏசியில் போகலாம், காசு அதிகமாக வேணால் காசு ஒன்றுமே இல்லை. நான் பிளான் பண்ணி அடுத்த வருஷம் நான் வந்து இது ஆகணும்னு சொன்னால் அதுக்கு மாதிரி பண்ணால் உங்களுக்கு இது இருக்கும். இல்லை நேராக போனால் ஓப்பன் டிக்கெட் வாங்கி நூறு கும்பலோட கும்பலோட போக வேண்டியதான். ஸோ இங்கே என்னன்னா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய படிப்பு, உங்களுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி இடம் கிடைக்கும். இங்கே நாங்கள் பணம் கேட்கவில்லை, உங்கள் மூளையை கேட்கின்றோம். உங்கள் மூளையை கேட்க வேண்டும் என்றால் படிக்க வேண்டும், படிக்க வேண்டும். படித்தால் அதை புரிந்து கொண்டு இப்போ என்ன சொன்னால், அந்த காலத்தில் வந்து கார் ஓட்டணும்னு சொன்னால் கொடுப்பாங்கன்னா அந்த கார் ஓட்டம், நல்லா ஓட்டி கட்டி ஓட்டி கட்டி எடுத்து வருவான். இப்போல்லாம் அப்படி கிடையாது. இந்த கார் சாவி BMW car ஓட்டு எடு, இல்லையா அவனுக்கு வேலை இல்லைன்றான். அதே மாதிரி என் வீடு குப்பத்தாம்பூர் பக்கத்தில் தக்கோலம் இருக்குது, தக்கோலில் வேலை கிடைக்கணும் கிடைக்காது. வெளி மாநிலத்துக்கு போகணும், வெளிநாட்டுக்கு போவோம். இன்ஜினியரிங் பண்ணால் வெளிநாட்டுக்கெல்லாம் போவோம். நாங்கள் முதல் கண்டிஷன் என்ன போடுவோம்னா, எங்கள் மாணவர்களை முதல்ல நீ பாஸ்போர்ட் அப்ளை பண்ணு சொல்கிறோம். ஸ்டூடெண்ட் என்ன பாஸ் பண்ண திடீர்னு தேர்ட் இயர்ல அவனுக்கு பிளேஸ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். உங்களுடைய முன்னாள் மாணவர்கள்லாம் கொடுத்துருக்கின்றோம்.
ஸோ உங்கள் கையில் இப்போ குதிரை ஓடுதுன்னு சொன்னால், வேகமாக ஓடுதுன்னா ஜெயிக்கிறதுன்னா கமான் கமான்னு எல்லாம் கத்தலாம். நான் பண்ணலாம், விளையாடுறதுலாம் செய்யலாம். அந்த ஜாக்கை பிடிச்சி இழுக்கிறதுல தான் வேகமாக ஒரு உதவி பண்ணுறோம். சொன்ன முன்னாடி சொன்ன மாதிரி ஐயா போன்றவர் ஐஏஎஸ் படித்தவங்கள 13,000 14 மணி நேரம் படிச்சவங்க 13 லட்சம் பேர் ஏறுவாங்க. அதில் ஒரு 2000 பேர் 500 பேர் தான் இருப்பாங்க. அவ்வளோ சளி பல்வேறு திறமைங்க. You have to develop multi skill. அந்த காலத்தில் ஒரு வேலை செஞ்சால் ஒரு வேலை தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போது நீங்கள் ஒரே நேரத்தில் பல வேலைகள் செய்ய வேண்டும். இருந்தால்தான் உங்களுக்கு நன்றாக பதவி உயர்வு கிடைக்கும், நன்றாக. அது எப்படி ஒரே நேரம் தமிழ் சொல்கிறேன்னா, எஸ், இட்லி மட்டும் சாப்பிட்றோம். என்னது அது சாப்பிட்ற வேலை சாப்பிட்ற வேலை தான். ஆனால் டிவி முன்னாடி உக்காந்துக்கிறோம். டிவி முன்னாடி நான் இட்லி சாப்பிட்டுக்குவேன், இந்த ரிமோட் வச்சு தட்டுவேன், சேனலை பார்க்குவேன். என்னது சேனலை பார்த்துவேன். அப்புறம் இட்லி ஆயிடுச்சுன்னா இப்போ கண்ணிங்க பார்க்கும். என்னது கண்ணிங்க பார்க்கும், இங்கே இருக்கும். அதே தான் இந்த இட்லி இன்னும் ஆயிடுச்சுன்னா அங்கே சமையல் ரூமை பார்க்க இன்னொரு இருக்கும். ஸோ மல்டிபிள் ஆங்கிள் ஒரே நேரத்தில் பல்வேறு இது. இப்போ கார் ஓட்டி சொல்ல கார் போனால் பேக் கிளியர் பார்ப்போம், முன்னாடி பார்ப்போம், ரிவர்ஸ் பண்ணி எல்லா சைடும் பார்த்துக்கணும். அந்த மாதிரி வேலையில் தொழில்நுட்ப கல்வி அதை தான் Tamil Nadu state council of Tamil Nadu government என்ன பண்ணிருக்காங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட். எதில் பிசிக்கல் திறமையாக இருக்கிறோம். வீட்டில் எல்லாமே சாம்பார் செய்கிறாங்க, ரசம் செய்கிறாங்க, பிரியாணி நண்டு சூப்பு நல்லா செய்வேன் அப்படின்னா அதுக்கு வந்து எடுத்து எடுத்து அந்த யூடியூப்பில் போட்டினா அவன் வந்து கூப்பிட்டுக்கிறான், உனக்கு சார்ஜஸ் கூப்பிடுறான். அது என்னன்னா மசாலா போடுறீங்க, என்ன போடுறாங்க. ஒரு வீட்டில் அதே பாத்திரம், அதே பாத்திரம், அதே அரிசி, அதே கேஸு, அம்மாவும் செய்வாங்க, பொண்டாட்டியும் செய்வாங்க, தங்கச்சியும் செய்வாங்க. ஆனால் அதே பாத்திரம் அதே, ஆனால் டேஸ்ட் வித்தியாசம் வேறையாக இருக்கும். அம்மா செஞ்ச கை பக்குவம் வேறு, பொண்டாட்டி செஞ்ச கை, பொண்டாட்டி உப்பு அதிகமாக போட்டால் தான் நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் தங்கச்சி செஞ்ச இல்லை. ஆனால் இது எதுனா இருக்கு ஒன்று தான், உங்களோட கை பக்கம். அந்த மாதிரி உங்கள் திறமையை நீங்கள் முன்னிறுத்தி அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போலாம் அந்த காலத்தில் நாங்கள்லாம் 10th படிக்கிறோம், 12th படிக்கிறோம், பேப்பரை தேடிப்போம், ஹிந்தி பேப்பரில். இப்போ உக்காந்தா இந்த ஃபோனில் உக்காந்து அப்படி தட்டினா போதும், ஃபோனில் தட்டினா கூகுள் சர்ச் போய் எல்லாம் வந்துடுது. இப்போ இந்த அப்ளிகேஷன் சொன்னால் இப்போ நான் வீட்டு வேலை செஞ்சுன்னுக்கிறேன், இங்கே உக்காந்து செல்ஃபோனில் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். டெக்னாலஜி பரிணாம வளர்ச்சி வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எல்லாம் முன்னேற வேண்டும் என்றால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும்.
இல்லை, ஒரே மழை பெய்யுதுன்னா நேராக உள்ளே வந்துடணும். நான் அப்படி தான் நிற்பேன் கிடையாது. அந்த மாதிரி டெக்னாலஜி பரிணாம வளர்ச்சி வந்துச்சுன்னா, நான் லேடிஸு தோசை தான் சுடுவேன்னா தோசை சுடணும் அப்படி தான் உக்காந்துங்க. தோசையும் சுடணும், படிக்கணும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ரோபோ தோசை செய்ய விட்டுருவோம். நீங்கள் மற்ற வேலை பாருங்க, ரோபோ ஆப்ரேட் பண்ணி தோசை சுட்டு சொல்லுவோம். அதனால் உங்கள் திறமை பல்வேறு ஸ்கில்லெல்லாம் டெவலப் பண்ண தான் வரும். இது வந்து அப்பா சொன்னாங்க, அம்மா சொன்னாங்கன்னு இல்லை, ஃப்ரெண்டு சொன்னாங்க, பாரு இந்த பொண்ணு அர்த்தச்சிக்குது, அந்த லாஸ்ட்டில் அர்த்தச்சினா எல்லாம் உருப்படியாக செய்து மேலே கொண்டு வரும். இந்த லைட் இருக்குன்னு வச்சுக்கோ, இது பரவலாக பரவுது. ஆனால் அதே வந்து இந்த லைட் வந்து நேரம் ஒரு குறுகிய நோக்கம் வச்சு இது வச்சுன்னு வச்சா இது அப்படியே பற்றிக்கும். அதுதான் லேசர் டெக்னாலஜின்னு அந்த லைட் பரவலாக இருக்குது. ஒரு இது உங்களுக்கு விசாலமான அறிவை வைத்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை விசாலமாக வைத்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி பண்ணால் நீங்கள் வரலாம், நீங்கள் மேலே வரலாம், சாதிக்கலாம். நீங்கள் சாதித்தால் உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு ஆண் செய்தால் என்று சொன்னால் அந்த குடும்பம் இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணாகப்பட்டது என்று சொன்னால் அந்த சமுதாயம் முன்னேறும். சமுதாயம் முன்னேறும் என்று சொன்னால் நாடு முன்னேறும். நாடு முன்னேறும் வல்லரசாக செய்தது அப்துல் கலாம் போன்றவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ வந்து 66 வயதில் செய்தீர்கள். பலம் உங்கள் கையில், படிப்பது உங்கள் கையில், படிப்பது உங்கள் கையில். இதுதான் ஆரம்பம். வாருங்கள், நாங்கள் வழிகாட்டுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.